வணக்கம், நான் Subavee Veerapandian. மறைந்த தென்கச்சி சுவாமிநாதன் அவர்கள் ஒரு கதை சொல்லுவார். ஒரு ஊரில் ஒரு பெரும் பணக்காரர் இருந்தார். அவருக்கு ஒரு குளம் சொந்தமாக இருந்தது. அந்த குளத்தில் இருந்த மீன்களை அவர் விற்பனை செய்து வந்தார். இடையிடையே அந்த குளத்திலிருந்து மீன்கள் திருடு போகின்றன என்ற செய்தி வந்தது. திருடனை கண்டுபிடிப்பதற்காக 4 காவலர்களை நியமித்தார். ஒரு நாள் இரவு அந்த காவலர்கள் வரும்போது ஒருவன் வலை போட்டு மீன்களை பிடித்து கொண்டிருந்தான். காவலர்களை பார்த்துவிட்டு அந்த இடத்தை விட்டு ஓடி தப்பிப்பதற்காக ஒரு வழி செய்தான். உடம்பெல்லாம் மண்ணை எடுத்து பூசிக்கொண்டு ஒரு இடத்தில் மரத்தடியில் சாமியார் போல அமர்ந்திருந்தார். இந்த காவலர்கள் வந்து, சாமி, இந்த பக்கம் யாராவது திருடர்கள் வந்தார்களா என்று கேட்டார்கள். சாமியார் தலையசைத்தார். அதற்கு பிறகு இவர் ஏதோ சாமி என்று போய்விட்டார்கள். அதில் ஒருவன் அவரிடத்திலே ஒரு குறி கேட்டான். அவர் ஏதோ சொன்னார். அது பலித்து விட்டது. அன்றிலிருந்து இந்த மௌன சாமியார் சொன்னால் பலிக்கிறது என்று அவர்கள் ஊரில் போய் சொன்னார்கள். பெரும் கூட்டம் சாமியாரை தேடி வந்தது. எல்லோரும் காணிக்கை போட்டார்கள். அந்த சாமியாருக்கு தோன்றிற்று, உழைத்து பிழைப்பதை விட திருடி பிழைப்பது எளிதென்று நினைத்தோம். ஆனால் ஏமாந்தவர்கள் நிறைய இருக்கிற ஊரில் திருடி பிழைப்பதை விட சாமியாராக இருப்பதுதான் வருமானம் கூடுதல் என்று.